ஹலோ மக்களே, நம்ம பிக் பாஸ்ல காலையிலேயே ஒரு தரமான சம்பவம் ஒன்று நடந்துட்டுருக்கு. அதாவது மார்னிங் ஆக்டிவிட்டி நம்மளோட biggboss ஒன்று வச்சிருந்தார். இந்த டிக்கெட் டு ஃபினாலே யாருக்கு வந்து ஒர்த்தான ஒரு விஷயம், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாரோட யுக்தியை வந்து உடைக்க விரும்புறீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லா கண்டஸ்டண்ட்டும் பயங்கர ஸ்ட்ராட்டஜிக்கலாக ரொம்ப சேஃபாக இவங்கள சொன்னால் பிரச்சனை வராது அப்படின்ற மாதிரி அதை மறைமுகமாக பாராட்டுற மாதிரி ஒரு சில இன்சிடென்ட்லாம் நடந்தாங்க. இதில் ஹைலைட்டான விஷயம்லாம் எதுவும் இல்லை. இதுக்கப்புறம் ஒன்று நடந்தது என்ன அப்படின்னா, archana வை பார்த்து குள்ள நரிகளுக்கு இவ்வளோ பயமா அப்படின்ற ஒரு ஷாக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vichitra, maya, poornima மூணு பேரும் அந்த ஆக்டிவிட்டி முடிஞ்சதுக்கப்புறமா சோஃபாவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, poornima சொல்கிறாங்க, நான்லாம் பெட்டி வந்தால் எடுத்துகிட்டு போயிடுவேங்க, கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் வச்சாலே நான் தூக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. vichitra வும் அந்த பிளானிங்கில் தான் இருக்காங்க போல் இருக்கு. ஏன்னா அவங்க பையன் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க இல்லையா, archana தான் வந்து வின்னர், அவங்க தான் ஹையில் இருக்காங்க அப்படின்ட்டு. அது மாதிரி மணிக்கும் பயங்கரமான சப்போர்ட்ஸ் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க போல் இருக்கு. அதாவது நம்மளோட விஜய் அடிக்கடி சொல்லுவார். ஸோ அதை வச்சு அவங்க வந்து கெஸ்ஸிங்கில் இப்போ எல்லாருமே பெட்டிக்கான போட்டிகள் தான் பயங்கரமாக ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது எப்போ வரும், என்ன மாதிரி அமௌண்ட்ஸ் இருக்கும் அப்படின்றதெல்லாம் விசாரிச்சுருக்காங்க. ஸோ poornima தெளிவாக சொல்லிட்டாங்க, நான் கன்ஃபார்ம் பெட்டியை எடுத்துருவேன், ஏன்னா எனக்கு வின்னர் யாருன்னு தெரியுங்க. ஸோ அவங்களாம் 50 லட்சத்தை எடுத்துகிட்டு வரட்டும், நான் என்னோட அமௌண்ட் எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படிங்கும்போது maya சொல்கிறாங்க, உங்களுக்கு முன்னாடி vichitra எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருக்கிற சுச்சுவேஷன் பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு நிலமை தான் வருது. அடா பாவிங்களா, டைட்டில் போய் இப்படி பெட்டி தூக்குற நிலைமைக்கு ஆகி போச்சுடா. அப்போ biggboss ஷோ அப்படின்றது வந்து அந்த பெட்டியோட தான் அந்த ஷோ வந்து முடியப்படுமா அப்படின்ற மாதிரி தான் வந்து இப்போ சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு அப்படின்றது. ஸோ இதை கேட்டுட்டு நம்மளோட maya வும் சொல்கிறாங்க, எனக்கும் டைட்டில் வின்னர் யாருன்னு தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு archana தான் அப்படின்ற மாதிரி கதறாங்க. ஸோ உங்களுக்கும் தெரிஞ்சு போச்சாடா அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா டாமக்ஸாக இருக்கட்டும், மிம்மா இருக்கட்டும், இல்லை என்ன மாதிரியான ஒரு சப்போர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலி சைட்லேருந்து வர்றதா இருக்கட்டும், கிளாப் சவுண்டாக இருக்கட்டும், எல்லாமே archana வுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஸோ அதனால அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு archana தான் வின்னர் அப்படின்றது. ஸோ அதை தான் அவங்க வந்து அந்த இடத்துல மீன் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை தாண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட poornima வந்து சொல்லிட்டு இருக்காங்க, சாரி vichitra அவர்கள் சொல்றாங்க, ஆமா அவ வந்து she constantly singing, she mesmerised contestant peoples அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஏண்டா டே, நீங்க வின் பண்ணா உங்களோட ஸ்ட்ராட்டஜிக்கல், உங்களோட டேலண்ட்டு, உங்களோட எலிமினேஷன் கேம் போல் இருக்கு, vichitra அவர்களுக்கு மைண்டு கேம் போல் இருக்கு, இல்லைன்னா ஜென்யூனா ஆடுறாங்க போல் இருக்கு, இதெல்லாம் சொல்லுவீங்க போல. அந்த பொண்ணு வின் பண்ணா மட்டும் அவ வந்து சாங் பாடி மக்களை கவர்ந்துட்டா. எப்படி ஒருத்தங்களோட சாங்கை வச்சு தான் வந்து மக்கள் வந்து ஓட் போட்டுருக்காங்களே, இங்கே என்ன சூப்பர் சிங்கர் நடக்குதா, இல்லை மக்கள் வந்து அதை வச்சு ஓட் போடுறதுக்கு? ஸோ vichitra வோட கேம் வந்து அப்படி தான் இருக்குது, அவங்க திருந்தெல்லாம் இல்லை அப்படின்றது ரொம்ப கிளியராக தெரிஞ்சிச்சு. ஸோ maya வும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட ஸ்ட்ராட்டஜிக்கல் கேம்லாம் நமக்கு வராதுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இதை வந்து பேசிகிட்டு இருக்கும் போது நம்மளோட poornima வந்து சூட்கேஸ் எடுக்கிறதுல ரொம்ப மும்முரமாக இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அவட இல்லாமல் archana டைட்டில் வின் பண்ணுவா, நான் சூட்கேஸ் எடுத்துகிட்டு போயிட்டேன்னா மணி வந்து செகண்ட் இடத்த பிடிச்சிருவான். ஸோ இந்த மாதிரி தான் கேம். ஸோ ரன்னர் வந்து மணி, வின்னர் வந்து archana அப்படின்ற மாதிரி அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம எல்லாராலையும் பார்க்கப்படுது. ஸோ அதுதான். ஸோ இவங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க மக்களே. இன்னும் அப்போ நீங்கள் 1 வீக் வெயிட்லாம் பண்ண வேணாம், இதான் நடக்க போகுது. அப்போ அந்த பெட்டிக்கு யாரை அடிச்சுக்கிட்டு உருள போகிறாங்க அப்படின்றத பார்க்குறது தான் நம்ம வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். இல்லைன்னா vichitra அவர்கள் சும்மா மைண்ட் வாஷ் பண்ணி நான் தூக்கிடுவேன்ற மாதிரி பயங்காட்டி poornima வை தூக்க வைக்க போகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுந்திருக்கு அப்படின்னு நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியுது. ஸோ ஒரே ஒரு வாரம் தான் யார் அந்த பயங்கர டேலண்ட்டோடு அந்த பெட்டியை தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்னு சொல்ல. ஸோ இந்த கமெண்ட்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது நம்ம maya poornima வோட archana தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற சொன்னாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸை தெரிவிச்சிருங்க.